அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக மகளிர் தின விழா உலகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எப்பொழுதும் வருடா வருடம் நானும் சிறப்பாக கொண்டாடுவேன். இந்த வருடம் ஏதோ ஒரு மனதில் நெருடல் உள்ளது. காரணம், பாண்டிச்சேரியில் ஒரு 10 வயது சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டு இன்று உயிருடன் இல்லை. அதை நினைக்கும் போது மிகவும் மனதிற்கு வருத்தமாக உள்ளது. இன்று காலை என்னுடைய மகன் எனக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் கூறிய போது நான் அவனிடம் ஒன்றே ஒன்றுதான் கேட்டேன். அவன் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறான். நீ எனக்கு செய்யும் உபகாரம் ஒரு விஷயம், அதாவது மகளிர் தின வாழ்த்துனா வாழ்த்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லைப்பா. எந்த பெண் குழந்தையிடம் நீ தவறாக நடந்து கொள்ளக்கூடாது. எனக்கு அது இன்னைக்கு நீ உறுதி கொடுக்கணும், சத்தியம் பண்ணி கொடுக்கணும். எப்பவும் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் எந்த பெண் குழந்தையிடமோ பெண்ணிடமோ தவறாக நடந்து கொள்ளக்கூடாதுன்னு எனக்கு உறுதி கொடு. எனக்கு அதுதான் உண்மையான உலக மகளிர் தின வாழ்த்துக்கு, உண்மையாக உலக மகளிர் தின வாழ்த்து எனக்கு கூறியதான் நான் நினச்சிப்பேன்னு சொன்னான். என்னுடைய மகனும் எனக்கு உறுதி கொடுத்தான். எனக்கு உண்மையே சந்தோஷமா இருந்துச்சு. இது போன்று ஒவ்வொரு ஆண் குழந்தையும் பெற்ற தாயும் தன்னுடைய மகனிடத்து அவங்கக்கிட்ட ஒரு பெண் குழந்தைகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாலே போதும். இது போன்ற மிக மோசமான நிகழ்வுகள் இனிமேல் நிகழாமல் நாம் பார்த்து கொள்ளலாம். உண்மையான சமுதாய மாற்றமே நம்முடைய நாட்டிற்கு தேவை. எனவே இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் கூறுகிறேன். அனைவரும் இதனை ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.